வணக்கம், மன்னிக்கவும். இது ஆரஞ்சு செடின்னு நினைக்கிறேங்க. தலை சின்னதாக இருந்தால் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இது ஹைப்ரிட்டு. சின்னது காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது எதுக்கு இப்படி மூடி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அங்கே ஒரு செடி இருக்குது. அது என்னது, பொடலங்காய் செடின்னு நினைக்கிறேன். பச்சையும் வெள்ளையும் வர மாதிரி. அது ஒன்று தான் முளைச்சிருக்கு. அதையும் சேர்ந்து கிளி, அதாவது கோழி கொத்திடுச்சு. அதனால் இப்படி மூடி வச்சுருக்கிறேன். இப்போ இங்கே தண்ணி வந்துட்டுருக்கு. மற்ற செடியெல்லாம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு தழைஞ்சிருக்குது வச்சதுலேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா இது எனக்கு தெரிஞ்சு நான் தைல மரம் தான் சொல்லுவேன். அது தலையை, அது என்ன சொல்கிறது, வாசனைக்காக, வாசனை வர்ற இலை அப்படிங்கிறக்காக வச்சுருக்கிறேன். இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிடுவாங்கன்னு நினச்சேன், வந்துட்டாங்க நல்லபடியாக. அதுக்கு அதுக்கிட்ட ஒரு சொரக்காய் செடி, சிட்டு சொரையா இல்லை என்ன சொரைன்னு தெரியலிங்க. எல்லா விதையும் இருந்துச்சு, அதை போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் பிடுங்காம விட்ருக்கேன் கீரைன்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் இன்னும் தண்ணி விடல, தண்ணி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் விட்டுருக்கு. அப்படியே தண்ணி போயிட்டு இருக்கட்டும், எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்குறேன். இது வந்து சாத்துக்குடியா, ஆ இதுவும் ஆரஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். சாத்துக்குடி அந்த லாஸ்ட்டில் இருக்குது. இது எல்லாமே ஹைப்ரிட் தான். இந்த இடத்துல ஒரு சிறகவரை போட்டிருந்தேங்க. அந்த சிறகவரை வந்து செத்து போச்சு, என்னாச்சுன்னு தெரில, கொன்னுட்டேன்னு நினைக்கிறேன். ஐயோ, ஏதோ புழு வந்திருக்கு. ஐயோ சாமி, இந்த புழு பூச்சி இதையெல்லாம் வச்சுட்டு நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரில. அதை பு இது ஒரு சப்போட்டா செடி. சப்போட்டா வச்சதுலேருந்து நல்லாவே வந்திருக்கு. இந்த வயசில் காய்க்கிற விடலாமா என்ன ஏதுன்னு தெரியல. எல்லோரும் என்னை பார்ப்பாங்களே என்னமோ தெரியல. அங்கெல்லாம் வேலை நடந்துகிட்ருக்குது. என்னது இது, பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ இருந்தே காய்க்கிற விடலாமா? இது ஹைப்ரிட் தானுங்க. பூ விரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பெருசு பின்னாடி இருக்குது, ஆனால் இருந்தாலும் இது காய்க்கிறதுக்கு விடலாமா இல்லையான்னு தெரியல. நல்லாவே இருக்குது, நல்லா வந்துருச்சு. வாழை ஒரு ரெண்டு மூணு கொண்டு வந்துருக்குதுங்க. இந்த இடத்துல வைக்கலாம், இங்கே ஒரு ரெண்டு மூணு இடத்துல வைக்கலான்னு சொல்லிட்டு வாழை ஒரு ரெண்டு மூணு இருக்குது, அது என்ன வைக்கல. இந்த மரம் போயிடுச்சு, சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இது மேலே ரொம்ப ஆர்வமாக இருந்தார், எப்படியும் தழைஞ்சிரும் காய்ச்சிரும்னு சொல்லிட்டு அவர். ஆனால் அது போயிடுச்சு. இங்கே வந்து பீக்கிங்காய் பீக்கிங்காய் ரெண்டு செடி, ரெண்டு விதை போட்டால் ரெண்டுமே முளைச்சிருச்சு. பீக்கிங்காய் மட்டும் நல்லா வந்திருக்கு. அது இது மட்டும் தான் நல்லா வந்திருக்கு. மற்ற பக்கம் இருக்கா இல்லையா? ஆ போட்டது வரலைன்னு நினைக்கிறேங்க.
விதையெல்லாம் எனக்கு வச்சிருக்க தெரியாமல் வீணாக போச்சுன்னு மட்டும் நல்லா தெரியுது. மூக்குத்தி அவரை மட்டும் நல்லா வந்திருக்கு. போன வருஷம் எதுவுமே போடலை அப்படிங்கிறதுனால என்னாச்சு, வ வச்சுருந்தேன், பத்திரமா தான் வச்சுருந்தேன். பத்திரமா வச்சுருக்கக்கூடாது, மறுபடியும் ஏதோ பண்ணியிருக்கணும் போல், அது எதுவுமே நடக்கலை. இது ஒன்று தான் நல்லா வந்திருக்குது. இது மேலே ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இதுக்கும் மேலே கயிறு கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். மேலே கயிறு கட்டணும். இந்த கயிறு இது பிறண்டை நல்லாவே தலையுது. இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா தளைஞ்சிருந்தது அந்த இந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லாமே இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்குதுங்க. இது வந்து லிச்சி. இது வந்து நான் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மாமா பையனை போக சொல்லி, அவருக்கு தெரியாமல், அது ஒரு பெரும் கூத்தாச்சு, அவருக்கு தெரியாமல் இந்த செடியெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே ஒரு தடவை கூப்பிட்டு எனக்கு இதெல்லாம் வேணும்டா, போனேன்னா கொஞ்சம் வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லி சொன்னாப்படி. அப்புறம் அந்தப்போ வாங்க முடியல. அதுக்கப்புறம் மாமன் பையனே கூப்பிட்டு நான் வாங்கிட்டு வரேன், என்னென்ன வேணும்னு சொல்லு, எங்கே இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்த செடி ஒரு ஆறு செடி என்னமோ இருக்குது. அது எது எதுன்னு சொல்கிறேன். கொய்யா செடி ஒரு ரெண்டு மூணு, பலாமரம் ஒன்று, மறுபடியும் எதோ அதில் லிச்சி இவங்க நல்லா வந்துட்டுருக்காங்க, அழகாக இருக்குது. மாமரம் ஒன்று, பலாமரம் ஒன்று, மறுபடி கொய்யாக்கன்னு நினைக்கிறேங்க. அப்புறம் அப்புறம் அவ்வளோதான் எனக்கு தெரியுது. பார்ப்போம் என்னென்ன செடின்னு மட்டும் நல்லா தெரியும். இது லிச்சி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கு. இதெல்லாம் விதை வ விதை விழுகணும், விதை விழுந்து இது பண்ணுறக்காக அப்படியே விட்டு வச்சுருக்குறேங்க. இது விதை எடுத்து ரூ அதாவது என்ன சொல்கிறது, காம்பவுண்டுக்குள்ளேயாவது போடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறேன். என்னோ நான் வச்சுருக்க அந்த கோழிங்க தொல்லை தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. பார்ப்போம் இதெல்லாம் விதை எடுக்கிறேன்னா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆம் பையன் சரவணன் வாங்கிட்டு வந்தது தான் பலாமரம், பலாக்கன்று சின்னதாக இருக்குது, நாட்டு மரம். எனக்கு இந்த நாடு நாடு நாடுன்னு எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினேழு பதினெட்டுலேருந்தே sorry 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 for the disturbance. இவ்வளோ நாள் போடாமல் இருந்ததுக்கு இப்போ போடுறதுக்கு ஒரே காரணம், மங்களத்தில் இருக்க ஈஸ்வரி சித்தி, சித்தப்பா, இன்னொரு சித்தி சொன்னீங்க, சித்தியா பெரியம்மாவா என்னன்னு தெரியல, அவங்க தான் முதல் காரணம். இல்லைன்னா போடுறக்கே ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். எனக்கு போடலாங்கிற எண்ணமே இல்லை நிஜமா. சித்தி உங்களை பார்த்ததில்லை. சித்தப்பா சொன்னார் நேற்று ஹாஸ்பிட்டல் ஒரு வேலையை போயிருந்தாங்க, சித்தப்பா உடம்பு சரியில்லை, அதுக்காக போயிருந்தோம். போயிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா, உன்னோட வீடியோலாம் ரெகுலராக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நான் கூட இவரு தான் சொல்லியிருப்பாரு, நம்ம சித்தப்பா சொல்லியிருப்பாங்களே என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அவங்க சொல்லலையாமா. அவங்க சொல்லாததுக்கு முன்னாடியே அந்த சித்தி பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சித்தப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக இன்று எடுக்கப்பட்டு இன்றே ரிலீஸ் செய்யப்படுகிறது. இருக்கிற வீடியோலாம் எடுத்திருந்தேன், என்னாச்சு ஏதாச்சு, உள்ளே இருக்க எல்லா செடியுமே போயிடுச்சு. என்ன சொல்கிறது, இந்த வெண்டைக்காய் செடி எல்லாமே வீணாக போச்சு. கொத்தமல்லி போட்டு அதுவும் வரல, கீரையும் எதுவும் வரல. ஏ அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, நம்ம தோத்துட்டோமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. அப்புறம் அப்படியே விட்டாச்சு, என்னடா இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி பாருங்க நாய் வந்துட்டு இருக்குது. எனக்கு அது ஒரு என்ன சொல்கிறது, வெக்ஸ் ஆயிடுச்சு. வெக்ஸ் ஆயிடுச்சுன்னா என்னடா நம்ம போட்டால் ஒன்றுமே வரவே மாட்டேங்குது, எதுவுமே பண்ணவே முடியலையே. நிஜமாலுமே எல்லாரும் போட்டு எத்தனை கூட கூடையாக காய் பறிக்கிறாங்க, நம்ம எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருக்குது. ஐயோ சாமி, இந்த நாய்க தொல்லை தாங்க முடியல. ஒரு இருபத்தஞ்சு நாய் வந்துடுது. அப்புறம் செடி மறுபடியும் வாங்கி வச்சு செடி மறுபடியும் நாட்டு விதை தான் போடணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாமல் ஒரு தம்பிகிட்ட சொல்லி காஞ்சிபுரத்துலேருந்து அவர் கொரியர் பண்ணி விட்டாரு. அது வரக்கே ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. அது வீடியோலாம் எதுவும் போடலை. வெந்தயம் செடி வந்து பாப்பாங்களுக்கு பிடிக்குங்கிற ஒரே காரணத்துக்காக வெந்தயம் விதை வந்து ஒரு செரவுக்கு பக்கமாக வச்சுருந்தேங்க. எதுவுமே முளைக்கல. ஒரு நாலே நாலு செடி தான் வந்திருக்குது. மறுபடியும் விதை சொல்லி மறுபடியும் நெட்டியாச்சு. மறுபடியும் அதுவும் முளைக்கவே இல்லை. எந்த ஒரு விதை கூட முளைக்கலையாட்டிருக்குது. வாங்கினது ஒரு நா அறுபது ரூபாய்க்கு பக்கமாக எண்பது ரூபாய்க்கு பக்கமாகவும் விதை மட்டும் வாங்குச்சு. அப்புறம் அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதனால் அவங்களாம் பார்த்தா என்னடா மெண்டல் மாதிரி என்னமோ சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்களேன்னு நினைக்க போகிறாங்க. அதனால் எனக்கு ஒரு ஒரு நேரத்தில் பக்குன்னு இருந்துச்சு. திடீர்னு நம்ம எப்படி இருந்தோம், எந்நேரம் எது எடுத்தாலும் ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்போமே, நம்ம எப்படா இப்படி மாறணும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் கருக்குன்னு ஒரு சொன்ன என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பயமாச்சு. அது யாருனால அப்படின்னா சேவூர் செல்வினால. நிஜமாலுமே போன வாரம் வீடியோ ஒரு வாரத்துக்கு பக்கமாக போடாமல் இருந்தப்பவே வந்து ஒரே நிமிஷம் போடாமல் இருந்தப்பவே வந்து அக்கா நீங்கள் என்ன வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி செல்வி சொன்னங்காட்டி எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா நம்ம இப்படி பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த நேரத்தில் எனக்கு செல்வி ஞாபகம் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அப்புறமா தான் கலையமுதன் நீங்கள் வந்தீங்க. சாரி கலையமுதன் எப்படி கேட்பீங்கன்னு தெரியும், சாரி. அதான் சொல்கிறேனே, எதுவுமே வரமாட்டேங்குது. அப்புறம் நான் என்ன தான் வச்சு வீடியோ போடுறது? நானும் ட்ரை பண்ணுறேன் நிஜமாலுமே. இப்போ இன்றைக்கி நேற்றுலாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு உள்ளேயும் ட்ரை பண்ணியிருக்கேன். எதுவுமே வச்சா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வருது, அதுக்கப்புறமா குப்புறப்படுத்துக்குது, எல்லாமே போயிடுது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படா மற்றவங்க எல்லாமே கூட கூட எடுத்துகிட்டு போய் காய் பொறிக்கிறாங்களே, நம்ம என்ன ஒன்றுமே பண்ண முடியல. மாட்டுக்கு தட்டு போட முடியல. டிராக்டருக்காரங்களை நானும் மழை பேஞ்சாப்புலேருந்து தொடர்ந்து சொல்லி காடு நிஜமாலுமே பயங்கரமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நிஜமாலுமே சித்தி, மங்களம் சித்தி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஈஸ்வரி சித்தி இல்லை இன்னொரு சித்தி, சித்தப்பா சொன்னார். அதனால தான் வீடியோ நிஜமாலுமே எடுக்கிறேன்.
பேசின இயல்பு நிலைக்கே வர முடியல. மாதுளம்பழம், மாதுளம்பழம் செடி, நாட்டு மாதுளை. இனி என்ன பார்ப்போம். இதுவும் நல்லா வச்சதுலேருந்து நல்லாவே தலையுது. இதுவும் சரவணன் வாங்கிட்டு வந்தது தான். இவங்களும் நல்லா தலையிறாங்க. இதெல்லாமே களை எடுக்கணும், எடுத்துக்கலாம். ரொம்ப பயங்கரமாக இருக்குது செடி, உள்ளே இருக்குது. தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம், பிடிங்கிக்கலாம். இது ஒரு நாவல் மரம், நகாப்பழம், நகாப்பழம். இதுவும் சரவணன் வாங்கிட்டு வந்தது தான். இதெல்லாம் விடுபடுறதுலேருந்து நானே வாங்கிட்டு வர சொல்லி சொன்னது. நல்லா தளைஞ்சிருச்சு வச்சதுலேருந்து. இதுவும் சரவணன் வாங்கிட்டு வந்தது தான். இது ஏதோ கொய்யா செடின்னு நினைக்கிறேங்க, நல்லா தெரியல. இதுக்கெல்லாமே ஜீவாமிர்தம் ஊற்றிருக்கேன். ஒரு டைம் ஊற்றியாச்சு. ஏதோ கவரு, இது ஜீவாமிர்தம் ஊற்றியாச்சு. இது ஏதோ ஒரு சொர செடி, குட்டியாக பெருசாக என்னன்னு தெரிலைங்க, பார்ப்போம். வச்சது இது என்னாச்சுன்னா என்னமோ ஆகி காஞ்சு போச்சு. இது கொடம்புளி, கொடம்புளியோ கொடாம்புளியோ அந்த புளி மரங்க. தலையெல்லாம் போயிடுச்சு. நீ வருமா இல்லையான்னு தெரில. தண்ணி விட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ அங்கே செடிக்கு தண்ணி போயிட்டுருக்குது, பார்ப்போம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. இவங்களோட க்ரோத் நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், செமையாக வந்திருக்கு. இதுவும் மாமா பையன்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்தது தான். இதெல்லாம் கையில் தோண்டி வச்சங்காட்டி ரொம்ப மேலாப்லேயே இருக்குது. இது மாடு கணக்கெலாம் சிக்கம், நல்லபடியாக வரணும், பார்ப்போம். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறேன். அப்பா எடுக்கிறேன், எடுத்ததெல்லாம் போடலை, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக போடலான்னு சொல்லிட்டு. இது வந்து ஆடாதொடா, ஆடாதொடா. இது பாவச்செடிங்க. நாலு போட்டிருந்த விதை ஒன்றே ஒன்று தான் முளைச்சிருக்குது. ம் பார்ப்போம். நான் வச்ச பின்னாடி வச்சது எல்லாமே ஆச்சு, அதையும் பார்க்கலாம், பார்த்துட்டே பேசிக்கலாம். இது வந்து மூக்குத்தி அவரை, மூக்குத்தி அவரை பூ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இது மூக்குத்தி அவரை. அது சப்போட்டா. அப்புறம் அது ஒரு செர சொரச்செடி. சொரச்செடி எல்லாம் மட்டும் நல்லா வந்துருச்சு. பீக்கிங் செடியும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ரெண்டு செடி வச்சுருந்தா அதுவும் வந்துருச்சு. அது இது வந்து ஆரஞ்சுங்க. அந்த ஆரஞ்சு நான் நேற்று வீடியோ பார்த்தேன், இவ்வளோண்டு பெருசு தான் இருக்குது. இந்த கையில் ஒரு நாலு ஆரஞ்சு பொறிக்கலான்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த செடி இது. இங்கேயே வந்து இது வந்து ஏதோ என்னமோ ஒரு அவரையே மறந்துட்டேன். இதுதான் ஒரு செடியை காய விட்டுட்டேன். அது நல்லா இருக்குது பார்க்குறக்கு. ம் சிறகவரை செடி இது. ஓ, ரெண்டு செடி வந்திருக்கா? ரெண்டு வந்திருக்குண்ணா. இது ஒன்று ஒன்றே தான் நினச்சிட்டேன், ரெண்டுமே இது இருக்குது. இது ஒரு கொய்யா செடி. கொய்யா செடியும் ஹைப்ரிட் தான் வாங்கிட்டு வந்து வச்சது. அதான் அந்த அன்றைக்கே கொஞ்சம் பிச்சினி ஆயிடுச்சு, பிச்சினை. அதனால் கொய்யா செடி ஹைப்ரிட் தான். இது ஹைப்ரிட் வந்து ஹைப்ரிட் இல்லை, நாட்டு பப்பாளி கன்று நான் வாங்கிட்டு வந்ததுங்க.
இதுவும் ஒரு நாட்டு பப்பாளி. ரெண்டு ரகமாக இருந்துச்சு, ரெண்டு ரகத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இது ரெண்டுமே நல்லா வருது. கோழி எரு போட்டேன், பரவாயில்ல, க்ரோத் நல்லாயிருக்கு. இதுவும் வந்து பீக்கிங்க செடி. இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து இது மறந்துட்டுச்சே, பேர் வரமாட்டேங்குதே. நார்த்தங்காய் இல்லை, கொழுமிச்சங்காய், கொழுமிச்சங்காய் செடி இது. ஸ்டார்டிங் ட்ரபிள், மன்னிக்கவும். இது மேலே போயிடுச்சு. இதுவும் ஒரு, இது ஒரு மாதுளை, அது ஒரு மாதுளை. இங்கேயும் சிறகவரை இருக்குதுங்க. பின்னாடி போட்டால் கோழி விடாதுன்னு சொல்லிட்டு நிஜமாலுமே அங்கே போட்டிருந்தா எதுவும் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்குங்காட்டி இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நினைக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். சப்போட்டா மரம் காய் இருந்துச்சு, ஆனால் காய் காணுமே. காய் காணாத காரணத்தால் பொறிச்சிட்டாங்களாட்டு இருக்குது, தெரியல. பிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த இடத்துல ஒரு ரெண்டு பிஞ்சு இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு இதை பார்த்தோன்னே தான் தெரிஞ்சுது, எல்லாமே காய். வாதுக்கு எத்தனை காயினே சொல்ல முடியாது, அவ்வளோ அற்புதமாக பூத்துருந்துச்சு. காய் பயங்கரமாக அதுக்கு இருக்குது. இங்கே பாருங்களேன், இது இந்த இது ஒன்றில் மட்டுமே நாலு இருக்குது. ஒரே ஒரு ஜான் இதில் ஒரு முழமா ஜானா, அதில் மட்டும் நாலு இருக்குது. இத்தனைக்கும் ஒரே ஒரு தடவை தான் ஊற்றுனேன். போன வேலையிலே போய் சேர்ந்துருக்கோம் நிஜமாலுமே. அங்கே பாருங்க, அதெல்லாம் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தண்ணி விட்டு வச்சுருந்தங்காட்டிக்கு தப்பிச்சிருச்சு. அப்புறம் அது போக ஒரே ஒரு தடவை ஜீமார சி ஜீவாமிர்தம் ஊற்றுனேன். பரவாயில்ல, நல்லாவே காய் காய்ச்சிருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஆடு இருக்கிறப்பவே கடி கடின்னு கடிச்சு இந்த இடத்துல ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஜீவாமிர்தம் ஊற்றுனதுக்கப்புறமே இவ்வளோ இது நல்லா தலையுது. காய் காய்க்கிட்டோம் பார்ப்போம். பாருங்க, பூ பூக்குது, நிறைய பூக்குது. ஆனால் வந்து காய் மட்டும் நிற்கிற மாதிரி தெரியல. நிறைய பூக்குது. இந்த இந்த மாதிரில பூத்துருக்கு, அந்த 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 இடத்துல இருக்குது. அதில் பிஞ்சும் தெரியுது. இது இங்கே பார்த்தீங்களா, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கேயும் வந்துட்டுருக்கு. ஆனால் பிஞ்சு நின்னா பரவாயில்ல, பிஞ்சு நிற்குமா இல்லையான்னு தெரியலை. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பூ இருந்துச்சுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இருந்த பூ ஒன்றையும் காணோம். அந்த இடத்துல மட்டும் ஒன்றே ஒன்று ஆடிட்டு இருக்குது காற்றுக்கு. தெரியுதா உங்களுக்கு? ஆ, எனக்கு தெரியுது, இப்போ தெரியுது. எந்த இடத்துலனா இந்தா தெரியுது. அது ஏதோ சொறு சொறுன்னு வண்டுகடி மாதிரி ஏதோ ஒரு மாதிரி கடிச்சிருக்குது. அது மட்டும் தான் இப்போ தெரிஞ்சு எனக்கு. அந்த ஜீவாமிர்தம் அடித்ததுக்கப்புறம், இல்லை இல்லை தேமூர் கரைசல் தப்பாக சொல்லிட்டேன். தேமூர் கரைசல் அடித்ததுக்கப்புறம் அது ஒன்று தான் இருக்குது.
இந்த இடத்த நான் வந்து உருவாக்குறக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குனேன். ஆனால் சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அந்த லாஸ்ட்லேருந்து அது வரைக்கும் ஃபுல்லாக அந்த தென்னை மரத்து வரைக்கும் என்ன சொல்கிறது பண்ணணும். இதுக்கும் எல்லாம் ஜீவாமிர்தம் போட்டு விட்டேன், ஊற்றி விட்டேன். இது அது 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 மொத்தம் ஒரு நாலே செடி தான் இருக்குது. உள்ளே வச்சிருந்த எல்லாமே போச்சு. இது ஃபுல்லாக விதை ஊன்னங்க. ஒரு பாருக்கு அஞ்சோ நாலோ ஊன்னேன். இதுலேருந்து இது வரைக்கும், இது அந்த லாஸ்ட்டில் இதுலேருந்து அது வரைக்கும் ஊன்னேன். இது நாலே நாலு தான் வந்திருக்குது. இது நெல்லிக்காய் மரம். எல்லாமே பாருங்க, மிளகாவோட நாட்டு என்ன சொல்கிறது, நாட்டு மிளகா நாற்று வாங்கி வச்சு இது இந்த அளவுக்கு தான் நிற்கிது. இது ஏதோ தெரியாமல் க விட்டு விட்டு வச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் பாருங்க எப்படி எல்லாம் கடிச்சு கடிச்சு வைக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வச்சுருந்தேன் அந்த இடத்துல. அந்த எல்லாமே தெரியும் உங்களுக்கு, தெரியுதா இல்லையான்னு தெரில. இது மட்டும்தான் சுத்தம் பண்ண முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலலாம் தக்காளி நாற்று வச்சுருந்தேன். இதை இது அதுதான் தெரியும் தக்காளி நாற்று. வாய் ஒளரு ஒளருன்னு ஒளருது. தக்காளி நாற்றும் எல்லாமே துவம்சம் பண்ணிடுது சாப்பிட்டு சாப்பிட்டு. எல்லாத்துக்கும் வேலையே அப்படி அங்கே படுத்துட்டு இருக்கிறதான். காலையில் எந்திரிச்சு வந்தோடனே இங்கே வந்துடுவாங்க, எல்லா வேலையும் இங்கே தான் நடக்கும். அப்புறம் நீ என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. பார்ப்போம். எனக்கு இதையும் விட முடியல, அவங்களையும் விட முடியல. வாழை மாடு கடிக்காமல் இருக்கிறக்காக, மாடு சும்மா தான் விட்டுருக்குறேங்க. அதனால் மாடு கடிக்காமல் இருக்கிறக்காக வாழை சாணி தெளிச்சு விட்ருக்கேன். ஏன்னா ஏமாற்றிட்டு வந்து கடிச்சு போட்டு போட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இது விநாயகருக்கு சாமி கும்பிட்றக்காக அறுத்தது. அறுத்துட்டு பாப்பா தெரியாமல் அறுத்துட்டா ஃபுல்லாக. இல்லையா பாதியோடவாது அறுத்துருக்கலாம். சரி பரவாயில்ல, குழந்த தான் தெரியாமல் பண்ணிட்டா. பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே கடிச்சு கடிச்சே வச்சிருது. என்ன பண்ணுறதுனே தெரில. கட்டித்தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே கம்பி வேலி போடலான்னா இங்கேயும் கம்பி வேலி போட முடியல இப்போதைய சூழ்நிலையில். சாலையே பாதியில் நிற்கிதுன்னு வைங்க. இது ஒன்று தான் நிற்கிது. இனி எப்படி அதை விட்டு வச்சதுன்னு தெரில. இவங்க எல்லாம் பண்ணுறது, இவங்க எல்லாம் குடும்பமாகவே இங்கே தான் இருப்பாங்க. இப்படி இருக்க வேண்டிய மஞ்சள் செடியை அந்த இடத்துல எல்லாமே தோண்டியே போட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். எதுவுமே இல்லை, எல்லாமே மஞ்சள் செடி தான் வச்சது. இந்த மாதிரியாவது வந்திருக்கணும். போன தடவையும் கூட பரவாயில்லையாட்டிருக்கு அந்த லாஸ்ட்டில் வச்சு வச்சு. அப்புறம் என்ன, மாதுளஞ்செடியை மட்டும் நல்லா ஜம்முன்னு வருது. ஜீவாமிர்தமா காரணம் அப்படின்னு நானே நினச்சிப்பேன். ஜீவாமிர்தம் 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 அப்படின்னு சொல்லிட்டு வாய் லடலொட லொட லொடங்குது.
இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா மிதிச்சிருது, காலை வச்சு மிதித்து வேலையை முடிச்சிருது. இதுக்கு எல்லாம் ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கேன். தோண்டிடுது, பறிச்சிருது, ஏதாவது பண்ணிடுது. மனசே ஒரு வெறுத்து விட்டது, வெறுத்தே போய்விட்டது. சரி என்ன பண்ணுறது பார்ப்போம், ஏதோ ஒன்று முடிவு கிடைக்கும்ல. இது காக்கா கொண்டு போட்ட விதையிலேருந்து வந்தது. இதுவும் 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 தான். இதையும் பிடுங்கிடலான்னு தான் இருக்கேன். தடியில் வைக்கக்கூடாதுன்னு இந்த மரத்தை சரி ஏதாவது பண்ணிருக்கலாம். சரி பரவாயில்ல, நீ என்ன பண்ணுறது, முடிஞ்சதை நினச்சி பேசி ஒன்றும் பண்ண முடியாது. அப்பா எனக்கு தெரிஞ்சு ஒரே நிமிஷம் காய் ஆ இந்தா இவங்க மட்டும் தான் தலைவர் பெருசாக இருக்காங்க, பால் மாதிரி. இந்த ஆரஞ்சு சைஸே இந்த மாதிரி தான் இருந்ததுங்க நேற்று பார்த்தது வீடியோவில். நம்மளோட ஆரஞ்சு அவ்வளோதான் காய்க்கும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், மருந்து இல்லாமல் மாயம் இல்லாமல் சாப்பிட்டா சரி. அதுக்காக எத்தனை பட வேண்டியது இருக்குது, எத்தனை மன கஷ்டம், எத்தனை கவலைகள். ஐயையோ எங்கடா பூ நிறைய இருந்துச்சு. ஒரே நிமிஷம் இருங்க பார்ப்போம். இதுவும் காக்கா கொண்டு வந்து போட்டதுலேருந்து வந்தது, அதை அப்படியே விட்டாச்சு. கோழி விடவே மாட்டேங்குதுங்க, ரொம்ப டென்ஷன் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, அதுகளுக்கும் தெரியாது பாவம். அவங்கள என்ன பண்ணுவாங்க. எங்கேயோ பிஞ்சு நிறைய இருந்துச்சு, காணோம், பார்க்க முடியலையே. இங்கே ஒன்று தெரியுது, நிறைய இருந்துச்சு, கண்ணு தெரியலையா இல்லை உளுந்துருச்சான்னு தெரியல. இந்த இங்கே ஒன்று தெரியுது பிஞ்ச், காணங்கோ நிறைய தெரிஞ்சுது, காணோம். இதுக்கும் ஜீவாமிர்தம் கொடுத்தேன். இந்த இந்த இடத்துல தெரியுது. அப்பா இந்த ஜீவாமிர்தம், தேமூர் கரைசல் எல்லாமே குடிச்சிட்டு தான் இருக்காங்க. பார்ப்போம். நானும் என்ன ஒன்று பூ பூக்குது, நிறைய பிஞ்சு தெரிஞ்சுது, ஆனாலும் தெரிய மாட்டேங்குது. அது இல்லை இது இல்லை, அது அப்படி ஆயிடுச்சு இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னே ஏன் வீடியோ போடணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வீடியோவை போடலை. தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. எப்பயாவது போடுறேன், எப்பயாவது போடுறேன். ரெகுலராக போடுறதுக்கு இங்கே என்ன இருக்குது போடுறதுக்காக? உள்ளே ஏதாவது வந்தாலும் பரவாயில்ல. கீரையும் சேர்ந்து எனக்கு கொடுமையாக பண்ணுது. கொத்தும் தலை அவ்வளோ நல்லா வந்துருந்துச்சு. அது ஃபோட்டோ போடுற பாருங்க. அப்படி இருந்தது எதுவுமே பொறிக்க முடியல, மழையில் எல்லாமே போயிடுச்சு. மனசே வெறுத்து போச்சு. மாடு வேற என்ன சொல்கிறது, இப்போது காடு காமிக்கிறேன், காடிட்டே காடு காமிச்சிட்டே அப்புறமா பேசுகிறேன். காடு இந்த நிலமையில தான் இருக்குது, மாடு இந்த நிலமையில தான் இருக்குது.
ரொம்ப நாளாக எதுவுமே போடலைங்க. இப்போ தான் மறுபடியும் என்ஜின் ஸ்டார்ட் ஆகிருக்குதுன்னே சொல்லலாம். அது வந்து வெந்தயக்கீரை, இது ரெண்டும் கொத்தமல்லி. அது இன்னும் வரல, அது கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் போட்டு, அதனால் முளைக்கல. இதுவும் வெந்தயக்கீரை. தண்ணி இனிமேல் தான் ஊற்றுவேன்.
இது என்ன கீரைன்னு தெரில, காட்டுக்குள்ளே இருந்தது. சரி இங்கேயாவது கொண்டு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து போட்டிருக்கேங்க. உளுத்து விட்டேன், ஆனால் தெரியல, பெருசு பெருசாக இருந்துச்சு விதையெல்லாம். இது வந்து குடமிளகா வீட்டுக்கு செஞ்சதில் போட்டு விட்டது. வரட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பொன்னாங்கண்ணின்னு நினைக்கிறேங்க, நல்லா தெரியல, நிறைய வச்சுருக்கேன், பார்ப்போம். நான் இன்னும் பார்த்ததில்லை. இது காட்டுக்குள்ளேருந்து தான் கொண்டு வந்தேன். இது சிகப்பு பொன்னாங்கண்ணின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு மன திருப்தியாக இருக்கிறது இது ஒன்று தான். எனக்கு பார்க்கறக்கே சும்மா குளு குளு குளுன்னு இருக்கும் அந்த புதினாவை பார்த்தா. இதுவும் பொன்னாங்கண்ணி தாங்க. பார்த்தீங்களா நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட ஜீவன்கள் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்பா பயங்கரம். இவங்கள ஒருத்தவங்கள தான் நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இது ஒரு நாள் வந்து வீட்டில் சிட் அவுட்டில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோ தூரத்தில் வேலியில் விளையாண்டுருக்கிறது இங்கே வரைக்கும் தெரிஞ்சுது. முதலே என்னை இவர் திட்டிகிட்டே இருப்பார், பார்த்து போ பார்த்து போன்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேர்த்த பார்த்ததுக்கப்புறம் அப்பா ஐயோ சாமி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்களாமா, ரோடும் கிராஸ் பண்ணுறாங்களாமா, அதையும் பார்க்குறாங்க, பார்த்துட்டு சொல்கிறாங்க. எனக்கு இது வரைக்கும் அந்த ஒரு நாள் தவிர அதுக்கப்புறம் தட்டுப்பட்டதில்லை. இந்த மாதிரி விளையாடுறத பார்க்கணுன்னு ஆசை எனக்கு, இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கணுன்னு ஆசை தான். ஆனால் இவர் இவ்வளோ தூரத்தில் நின்று பார்த்ததுக்கே பேசி கூப்பிட்டு வந்துட்டார் வீட்டுக்கு. நிஜமாக ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க. சாரி, கேமரா ஆங்கிள் நான் அங்கே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். அந்த வேலி ஓரத்துலேயே தான் விளையாண்டுட்டு இருந்துச்சு. பாப்பாங்க ரெண்டு பேரும் வரவே இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். ஸ்கூல்லேருந்து வரல, அத்தை மாமா இருந்தாங்க, அவங்களும் பார்த்தாங்க. நானும் பார்க்கணும் பார்க்கணும்னு எல்லோரும் நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன் நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லோரும் பயமுறுத்திட்டாங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிருப்பேன். அங்கே போகாத, என்ன பண்ணிரு பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சும்மா இருந்திருந்தால் கிட்ட கூட போக மாட்டேன். காம்பவுண்டுக்குள்ளே இருந்து நிறைய பார்த்துருக்கேங்க. மேலே நின்று பார்த்தாலும் தெரியும் எங்கேயாவது போகிறது வரதெல்லாம். என்னமோ விளையாடுது சாமி, எவ்வளோ பெருசுங்க, சும்மா இல்லை. அஞ்சடியே அஞ்சரை அடியே சொன்னாங்க. அப்புறம் நான் கல்யாணத்துக்கு போகணும் கிளம்பிட்டேங்க. நம்ம வீட்டில் பாருங்கள் யார் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. எப்படி பண்ணிகிட்ருக்கிற? ஏய் அறிவாளி, அறிவாளி, எங்கே விடுத்துட்டு இருக்கிற?
ஒரு டிராக்டர்கார தம்பி கூப்பிட்டதுன்னா ஒரு ஐம்பது ஃபோன் இருக்குங்க சாமி. ஆனால் அப்படி இருந்தும் அந்த தம்பிக்கு மனசு இலகலை. சரி நீ என்ன பண்ணுறது, இன்னொருத்தவங்களை கூப்பிட்டா அவங்களும் வந்த மாதிரி தெரியல. அப்புறம் மனசு வெறுத்து போய் சரி வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சுங்க. சரி மாடாவது நல்லபடியாக மேயிட்டுன்னு சொல்லி விட்டாச்சு. காடு இப்படி தான் இருக்குது, மழை வந்த மாதிரியும் தெரியல. மழை வந்தால் கண்டிப்பாக வெறும் உழவாவது ஓட்டி விடலான்ட்டு இருக்கிறேன். இன்னும் மறுபடியும் மழை வரல.
அந்த மாதிரியெல்லாம் இல்லை. சரி பாய். செவல மாட்டை வேறு காணோம், அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேய்ஞ்சிட்ருக்கு, அவுத்து சும்மா விட்டேன். காடு வெறுங்காடாக இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் எல்லாமே ஓட்டி போட்டாங்க. நம்மளுக்கு தான் ஓட்டுறக்கு அது என்னன்னே தெரியல. நானும் பார்த்தாச்சு. சரி நீ அதை பேசி என்ன பண்ணுறது. சரி பாய். போர் அடிக்காமல் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடித்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிறத மட்டும் தான் வீடியோ போட முடியும். மன்னிக்கவும். ரொம்ப நன்றி பார்க்குறவங்க எல்லாத்துக்கும். சாரி போடாமல் இருந்ததுக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோ எப்போ வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். மன்னிச்சுக்கோங்க எல்லோரும். பை. கேடி.